சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு ஒரு டீ சாப்பிட்லான்னு இருக்கிறேன். எப்பவுமே ஒரு டீ லவர் நாங்கள், அதனால் டீ சாப்பிட்லான்னு இருக்கிறோம். நீங்கள் டீ லவர்னால் கமெண்ட் பண்ணுங்கள்.
அக்கா கர்ச்சீஃப் என்னதுப்பா? சட்டையா?
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? இன்னைக்கு டே எப்படி போச்சு? நம்ம நண்பர்லாம் ஆளை காணா.
டெய்லி வந்து
வணக்கம் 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 நண்பர்களே, வாங்க பேசலாம். இங்கா குடிமா. இங்கே வந்து ஆனால் அங்கே சோஃபா மேலே பேர் அவன் சட்டி. ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்த உட்காந்து குடி. சட்டி இருக்கு. இந்த குடிக்க சட்டி.
வணக்கம் நண்பர்களே. வா Vinayagam Veerappan, happy birthday to you. Veerappan மோனே, எங்கடா இருக்கிறா? ஊந்துற போற Yogi. Thank you thank you. Okay okay.
போய் ஆ சொல்லு.
எங்கடா இருக்கிறா?
சரி, ஆ சொல்லு.
வீட்டில் தான் இருக்கியா? ஓகேடா ஓகேடா ஓகேடா.
லவ் you சொல்லு. Love you
ஏன் திருவிழாக்கு போல? திருவிழா முடிஞ்சுதா? உனக்கு யாரும் டெத்துன்னு கேள்விப்பட்ட பங்கூரில். போஸ்டர் யாரோ ஓட்டு இருந்தது.
போ
டிரைவரு
போ, லவ் you சொல்லு.
யாரும் டிரைவர் இருந்தாங்க. ம் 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 இதை வந்து தான் பாருங்க. யோகி ஹாய் சொல்ல. ஹாய் ஹாய், வாங்க பேசலாம். வாங்க பேசலாம் சொல்ல. வாங்க பேசலாம்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. வணக்கம். எல்லாம் சாப்பிட்டியாங்களா? சாப்பிட்டியா? வாயில போயக்கூடாது. சாப்பிட்டீங்களா சொல்லு. சாப்பிட்டீங்களா? இவனை இவனை அப்பா பாருங்க அடிக்கிறான் பாருங்க. பிளட்டி பாய் சொன்னதுக்கு அடிக்கிறாம்மா. அவன் என்ன கேளுங்க எல்லாரும். இவனா அடிங்க. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் ஹாய் சொல்ல. ஹாய் சொல்ல சொன்னா அடிக்கிறான் பாருங்க. ஹாய்.
ஐ நீ போடா, இப்போ நான் டீ குடிக்க கூட விட மாட்டேன்டா. நான் போடா. இங்க பாருங்க, டீ குடிக்க விட மாட்டான். இவன் என்னன்னு கேளுங்க எல்லாரும். யோகித்துக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாரும். யோகித் நீ சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் மக்களே சொல்லு. ஹாய் மக்களே,
ஆ சொல்லு.
ஹாய் மக்களே, வணக்கம். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. நம்ம தமிழ்நாடு பண்பாடோட வணக்கம் சொல்ல இருக்கும். வணக்கம், வணக்கம், வணக்கம் சொல்லு, சொல்லு வணக்கம். ஐய் தம்பி வணக்கம் சொல்றான். எல்லாரும் சொல்லுங்க வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? பார்த்து போடா, பார்த்து இறங்கு, பார்த்து இறங்கு. எல்லாரும் உங்களை விட்டு டீ குடிக்கிறதுனா கோவப்படாதீங்க. நான் எப்பவுமே டீ லவர், டீ குடிச்சு நல்லா இருப்பேன் அதிகமாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வாங்க நண்பர்களே பேசலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிறது டேரெக்ட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட நேமை கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் தெரியும் நீங்கள் யார் பேசுகிறீங்க, என்ன எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் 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 பின்னு, எப்படி இருக்கீங்க? How are you? Hello, சாப்பிட்டாச்சா? எல்லாரும் டீ சாப்பிடுங்க. I am fine. Okay bro, okay. Tea சாப்பிடுவீங்களா? வாங்க டீ சாப்பிடலாம் வேணா. எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். சரி சரி, அங்க போய் மருந்து எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, மருந்து எடுக்கக்கூடாது, மருந்து எடுக்கக்கூடாது. பாத்தி சாப்பிடல, வாங்கி தர போறீங்களா? சிஜி, சிஜி இல்ல சிஜே, சிஜே பேட்டரி சொல்லுங்கப்பா, சிஜி இல்லப்பா. பார்த்திபன் சேதுபதி, டீ வேணாண்டா, வேற என்னடா வேணும் உனக்கு? குவார்டர் கோழி பிரியாணி சொல்லலாமா? அதையும் தான் சாப்பிட மாட்டேன் நீ. வீரப்பன் ஒரு குவார்டர் பார்சல் பண்றோமா? It's ராகுல் சேதுபதி. ஓகே ராகுல், ஓகே ராகுல். சிஜே போடுங்க, சிஜி போடாதீங்க. அப்புறம் விஜய் எப்படி இருக்கிறாரு?
ஹாய் கவிதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. மேலே இருக்கிற த்ரீ டாட் கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீரப்ப மட்டை மட்டை ஆயிட்டாரா? I am Malaysia. Okay okay. CJ next branch shortly open the Villianur, open at Villianur. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதம் இருக்கிறப்ப கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து சொல்லணும், கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம். நம்ம ஃபஸ்ட்டு பங்கூரில் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வில்லியனூரில் பண்ணுறோம். ஓகேங்களா? பங்கூரில் பண்ணலாமா வேணாமான்னு சஜஸ்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? மலேசியாலாம் எப்படி இருக்கு? மலேசியாவில் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. விஜய் எப்படி இருக்காரு? டாக்டர் விஜய் என்ன பண்ண போறடா? ஒன்றும் பண்ணலடா, சும்மா லைவ்ல பேசிருக்கேன்டா. சூப்பரா இருக்கா? Okay okay okay. நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிறோம். பாண்டிச்சேரி சூப்பரா இருக்குது. உங்க நேட்டிவ் வந்து என்ன ஊர்? நீங்க நேட்டிவ் மலேசியாவா? சாப்பிட்டீங்களா கவிதா? ஹாய் ஹலோ வணக்கம். அப்புறம் வேற என்ன? இன்னைக்கு டே எப்படி போச்சு? இன்னைக்கு டே என்ன? இன்னைக்கு டே வந்து 27ஆ? ஏபிஜே அப்துல் கலாம் இறந்த நாள் இன்னைக்கு. என் நண்பன் விநாயகனும் பிறந்த நாள். எல்லாரும் வாழ்த்துங்க விநாயகத்துக்கு. விநாயகன் வீரப்பனை வாழ்த்துங்க எல்லாரும். அவருக்கு இந்த லைவ்ல வந்து எல்லாருக்கும் விஷ் பண்ணுங்க எல்லாரும். சாப்பிட்டீங்களா? Okay okay. Malaysia போறியாடா நீ? கண்டிப்பா. இப்போ மலேசியாவில் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கவிதானுங்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு போயிடலாம். மலேசியா போனா கண்டிப்பா போகலாம். வீரப்ப விநாயகத்துக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க. கவிதா அந்த விநாயகத்துக்கு கொஞ்சம் ஒரு விஷ் பண்ணுங்க. ஹாப்பி பர்த்டே டு சொல்லுங்க. ராகுல் விஷ் பண்ணுங்க. அப்புறம் அவன் கோச்சிப்பான்.
மச்சான் 1 ரூபா பண்ணு வாங்கி கேட்க அடங்கிய.
5 ரூபாய்.
இப்போ 5 ரூபாய் ஆயிடுச்சான், 1 ரூபாயில இல்லையா? இப்போ 5 ரூபாயா? ஏய் மச்சான், அந்த பாம்பை தோலை உரிச்சு வச்சுக்கிறா. காலைல வீட்டுக்கு வந்துரு. அது இன்னும் எஸ்கேப் ஆகலை, பாத்ரூம்ல தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மக்களே, இந்த லைவ்ல யாருன்னா வந்து பாம்பு பிடிக்கிற வந்தானே கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் 2 பாம்பு இருக்குது மக்களே. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டாலும் டெலிட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். 2 சார பாம்பு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணோம், இடத்த க்ளீன் பண்ணோம். நானே வெட்டுறேன்டா, நானே வெட்டுறேன். பாம்பு இருக்குறான்றான், அதுக்கு எதுவும் ஆன்சர் பண்ணல.
தூங்காமா?
ஃபர்ஸ்ட் ஷிஃப்டா? நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாடா? அட போடா நீ. பிடிச்சுன்னா ஒரு 10 கிலோ பாம்பு கறி வரும். அது வேற இப்பெல்லாம் சார பாம்பு செஞ்சேன்னா ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க, பார்த்து இருங்க. பாம்பு பிடிக்கிறவங்க யாருன்னா சொல்லுங்க. அது போய் எங்கே பார்த்தாலும் போய் மறைஞ்சிக்குது. கடைசியில் பார்த்தா இன்னைக்கு பக்கத்து பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா தோலை உரிச்சு வச்சிருக்கு. நாளைக்கு காலைல லைவ்ல காட்டுறேன் தோலை, ஓகேங்களா? ஹாய் சந்தோஷ், வணக்கம். வாங்க சந்தோஷ், வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா சந்தோஷ்? சமைக்கணுமா? குரூப்ல ஆட் பண்ண, ஆனால் குரூப்ல இருந்து ஒரு மெசேஜ் கூட வர மாட்டேங்கிறா. செம்மடதே. ஆனா என்ன சாப்பிட்ட சந்தோஷ்? ஊருக்கு வந்திருக்கியா இல்லை கோயம்புத்தூர்ல தான் இருக்கியா? கவிதா லைக் போட்டு போயிட்டீங்களா? ஆளை காணா. பார்த்திபன் சேதுபதி ஆளை காணா. வீரப்ப விநாயகன் ஆளை காணா. எல்லாரும் எங்கே போயிருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க எல்லாரும்? சாட்டர்டே நைட்டு இன்னைக்கு எல்லாரும் வந்து நாளைக்கு சண்டேன்ற ஒரு இதில் இருப்பாங்க, என்ஜாய் பண்ணின்னு இருப்பாங்க. விநாயகர் வீரப்பன் வந்து நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போகிறாராம்.
ஃப்ரை பண்ணவாடா? சரி சரிடா. ஆல்ரெடி சும்மா ஒருத்தவன் தோலை உரிச்சு க்ளீன் பண்ணதுக்கே தான் ஜெயிலில் போகிறாங்க, அதில் வேறு ஃப்ரை பண்ணுறாங்களா? சாப்பிட போறியா விநாயகா? சரி விநாயகா. விநாயகா என்னடா பாம்புக்கு என்னடா பண்ணுறது அப்புறம்? பாம்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அங்கே தான் இருக்குது. மூவி போகலாமாடா? எப்படா எப்போ போகலாமா கேட்குற? ராயன் மூவி பார்த்துட்டியா? பார்க்கலையா? நான் இன்னும் பார்க்கல. நீங்கள் பார்த்துருந்தா படம் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. தனுஷ் ஆக்டிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்த்துருந்தீங்கன்னா. சந்தோஷ், நீ மூவி பார்த்துட்டியா சந்தோஷ்? டேய், நீ ஏன் மெசேஜ் பண்ணல உன்னை குரூப்ல? இல்லை, நீங்க யாரா மெசேஜ் பண்ணா நான் பண்ணலாம். எடுத்தோடனே நான் இப்போ காலேஜ்ல நான் எடுத்தோடனே எதுவுமே பண்ண மாட்டேன். நீ குரூப்ல மட்டும் என்னை மட்டும் ஃபர்ஸ்ட் பண்ண சொல்ற பாத்தியா? நியாயமா இது? யாருன்னா பண்ணாங்கன்னா அவங்க பின்னாடி நின்று நம்மளும் பண்ணலாம், அவ்வளவுதான். இல்லை, கோயம்புத்தூர்ல தான் இருக்கியா? ஓகே ஓகே சந்தோஷ், கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்களா? சரி சரி சரி. ஊருக்கு எப்போ வரதா பிளானு? கல்யாண சாப்பாடை பத்தி கேட்டால் நீ ஓடிடுற. கல்யாண சாப்பாடு எப்போதான் போடுவ? என் நண்பர் சந்தோஷ் வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து நாங்கள் வந்து திருமணம் வரம் பார்க்குறோம். யாராவது இப்போ லைனில் இருந்தால் கூட சொல்லுங்கள். கண்டிப்பாக என் நண்பனுக்கு வந்து திருமணத்தை உடனே முடிக்கலாம். அதில் நீங்கள் கமெண்டில் பார்க்கலாம், சந்தோஷ் ஏஎஸ்னு வரும். கண்டிப்பாக வந்து சந்தோஷுக்கு வந்து இந்த இயரில் மேரேஜ் முடிக்கணும்னு ஒரு இதில் இருக்கோம் நாங்கள். சந்தோஷ் ஓகேவா சந்தோஷ்? நீங்கள் எந்த மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள். உன்னை ஆட் பண்ண அந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலை. ஆமாண்டா, என்ன யாரும் ரெஸ்பான்ஸே பண்ணலடா. நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு குரூப்பில் ஏன்னா ஒன்று கிடச்சுறேன், அப்போ பார்ப்போம். சந்தோஷ், நீங்கள் எந்த மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குறீங்க? நல்ல வரனா பார்த்து நாங்கள் சொல்கிறோம். நல்ல படித்த பெண் தேவையா? நீயா நானா? சொல்லுங்க, நீங்க என்ன மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குறீங்க? நல்ல வரனா தான் கண்டிப்பா சொல்றோம்.
நல்லா மூக்கு மூழியுமா உள்ள பெண்களை வேணுமா, இல்லை வேலைக்கு போகிற பொண்ணாக வேணுமா, இல்லை வீட்டிலே இருக்கிற மாதிரி பொண்ணு வேணுமா? எந்த மாதிரி பொண்ணு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பொண்ணை நம்ம வரேன்னு பார்க்கலாம். கல்யாண மாலை அப்படின்ற மாதிரி நம்மளும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது ஃபஸ்ட்டு வந்து உனக்கு தான் ஃபஸ்ட் மேரேஜ். அதில் சந்தோஷ் இங்க பாரு, என் பையன் வர பாரு. ஹாய் சொல்லு, அந்த மாமாக்கு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு எல்லாருக்கும் வணக்கம். என்ன சட்டி கைதிஷா? உங்க பாரு, வணக்கம் சொல்லுங்க எல்லாருக்கும், வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம். அவர் வந்து இப்போ வந்து ஹை அவங்க பாரா, யாரு உங்க
அத்தை.
அந்த மாமா பாரா, ஓய் அந்த மாமா எப்படி இருக்கிறாங்க? அந்த மாமா மூஞ்சி எப்படி இருக்குது? அந்த மாமா மூஞ்சி எப்படி இருக்குது சொல்லு, அந்த மாமா மூஞ்சி எப்படி இருக்குது சொல்லு, சொல்லு. அந்த மாமா மூஞ்சி எப்படி இருக்குது பாரு, பாரு, அந்த மாமா மூஞ்சி எப்படி இருக்குது பாரு சொல்லு, எப்படி அந்த மாமா மூஞ்சி எப்படி சொல்லு, சொல்லிட்டு போ.
யோகி.
அந்த மாமா மூஞ்சி எப்படி சொல்லிட்டு போ. நல்லா இருக்கா? அவருக்கு தூக்கம் வந்துருச்சு. அவருக்கு வந்து இப்ப யாரு மூஞ்சி தெரியல. அந்த மாமா மூஞ்சி எப்படி சொல்லிட்டு போயா? பாய் சொல்லு, பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு, பாய். ஓகே, அவர் கிளம்புறாரு. அவர் வந்து அடங்க மாட்டார் அவரு. ஓகே ஓகே சந்தோஷ், சமைக்கணுமா? இன்னைக்கு தான் இவன்கிட்ட பேசினேன், வெங்கட்டுக்கிட்ட, நம்ம பொக்கைக்கிட்ட பேசினேன். ஒரு மொபைல் எடுக்கிறத பற்றி பேசியிருந்தேன். அக்காவுக்கு சொல்லிட்டேன். டியூஸ்டே வர சொல்லிக்கிறான். செவ்வாய்க்கிழமை தான் அவருக்கு ஸ்டாக் வருதான். சண்டே என்ன பிளானு? சண்டே என்ன பிளான்? ஒன்றும் இல்லைடா. அது வேற கிருத்திகை வருதான், நாளைக்கு எதுவும் நான்வெஜ் செய்ய மாட்டானுங்க. கீரையா என்ன பண்ணுறது? கீரை கீரை சாப்பிட்டு அப்படி கம்முன்னு இருக்க வேண்டியதான். ஏன்னா ராயன் மூவிக்கு போகலாம் பார்த்தாலும் பசங்க கம்முன்னு இருக்காது. அங்கே போய் தேட்டரில் போய் அழுவோம். அதெல்லாம் போகிறதுக்கு பிளான் இல்லை. அப்புறம் உங்களுக்கு என்ன பிளான் சண்டே? நீங்கள் என்ன பிளான்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், சண்டே என்ன பிளான்னு. நீங்கள் எல்லோரும் எங்கே போகிறீங்க? நாளைக்கு காலையில் அந்த பாம்பு தோலை உரிச்சு வச்ச இடத்துல வந்து லைவ் போட போகிறோம், காண தவறாதீர்கள்.
ஆமாண்டா, அவன் விவோ ஷோரூமில் தான் இருக்கிறான்டா. அதுதான் சரி விவோவில் தான் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கிறா, வேற ஒன்றும் இல்லைடா. அதுக்கு தான் அவனை கான்டாக்ட் பண்ணேன். கடைசியில் அவன் குமரன் ஸ்டோரில் இல்லையா, அப்போ விவோ ஸ்டோரில் தான் இருக்காரான். அப்புறம் என்ன சொன்னார், டேரெக்டாக வந்துருங்க, அக்கா வர சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னா. சரி ஓகேடா அப்படின்னேன். இப்போ எதுக்கு பிஸ்கட் சாப்பிட்ற நீ? நைட்டில் நைட்டு பிஸ்கட் சாப்பிடலாமா? பிச்சை எடுக்க போகிறேன் போகிறோம் உன்னை. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. சனிக்கிழமை இரவு உங்களுடன் பார்த்திபன் வள்ளி சேனல்ஸ். ஒய்ஃப் நல்லா இருக்கிறாங்கடா, இங்கே தான் இருக்காங்க. அவங்க மேக்கப் போடலையா, லைவுக்கு வரலையா? சிரிக்கிறாங்களே. ஆ சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டு தான் லைவுக்கே வருவான், எல்லாம் லைவ்லாம் வர மாட்டான், படுத்து தூங்கிடுவான். நமக்கு எப்பவுமே சோறு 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 சோறு. யோகி அப்படி கிடையாது, பிஸ்கெட்டு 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 தான். இல்லை அது வரையுமா? இல்லைடா, ஏன்டா சமைக்கணுமா என்ன? ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் தானே உனக்கு இந்த வாரம்? ஈவினிங்கே சமைக்க மாட்டீங்களா? இப்போ தான் சமைப்பீங்களா? புதுசாக வந்த நண்பர்கள் அனைவரும் வந்து ஒரு வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் தானா? சரி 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 சரி. 10 வாரம் வந்து ஷிஃப்ட் மாறும்ல. இப்போ நாளைக்கு லீவா இல்லை போகணுமா? ஓட்டி எதனாவா? கோயம்புத்தூர் என்ன ப்ரொடக்ஷன் உங்கள் கம்பெனி?
Washing machine.
ம் புரியல.
Washing machine.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். சனிக்கிழமை இரவு உங்களுடன் உங்கள் பார்த்திபன். எல்லாம் வணக்கம் சொல்லுங்க, ஒரு வணக்கம் போடுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க நண்பர்களே? வணக்கம். Valve production, okay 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 ஓகேடா. நான் ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட மாதிரியே இருக்கிறீங்க. ஆனால் நான் தான் எங்கேயோ ஓட்டம் போகுது.
நோ. ஏன்டா என்னடா என்ன நோ? ஆ படுக்கு படுக்கு, தூங் தூங் நீ தூங். ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் நண்பர்களே. மூந்து போடுறா உட்கார. யோகி கம்முன்னு உட்காரு. ஹாய் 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 வணக்கம் வணக்கம் நண்பர்களே. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? Oil and gas. Okay, oil and கேஸா அப்படின்னா என்ன? ஆயிலுன்னா கேஸ்ரா? எல்லாருக்கும் இன்னைக்கு எப்படி போச்சு? இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அலைச்சலாக இருந்திருப்பீங்க, வெயிலில் சுற்றிருப்பீங்க, தண்ணி குடிக்காம அலைஞ்சிருந்துருப்பீங்க. கரெக்டுங்களா? ரெண்டாவது ராசி என்ன ராசி?
ஃபர்ஸ்ட் மேஷ் அப்புறம் தான் ரிஷபம்.
ஓ ஓ சாரி சாரி, ஃபர்ஸ்ட் மேஷமாம்பா. மேஷ ராசி நேயர்களே வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு பல தொந்தரவுகள் இருந்திருக்கும். அதில் உங்களுக்கு என்னப்பா பிஸ்கட் கண்ணு வந்துச்சா? அச்சோ, சரி போ, அம்மாட்ட போ, ஹாய் சொல்லிட்டு போ. ஹாய்.
ஆ சொல்லு.
ஆ தெரியுமா உனக்கு? முறைக்கிறா என்ன, போ அடிச்சிருவான் போது இன்னும் கொஞ்ச நேரம் போனா. நீ போ, அம்மாட்ட போய் படுத்துங்க போ.
என்ன கண்ணு கேட்டு
ஹாய் ஹலோ வணக்கம்.
கட்டு.
எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா?
ஓகேவா?
நேரே எல்லாருக்கும் எப்படி போச்சு?
I is
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? நம்ம லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே மேலே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போயிட்டு வா.
அதில் மொதல் தொந்தரவு நீ தான்.
ஏண்டா? ஓ ரைட்டு, மேஷராசி யார் நீ? அதான் முதல் தொந்தரவு நீ தான். என்னப்பா? சரி படு போ, அம்மாட்ட படுத்துக்கு போ. இடிச்சிங்க. சரி பத்துக்கு, அம்மாட்ட பத்துக்கு போ. சரி பத்துக்கு. ஹாய் சொல்றியா? பா, அப்படி வா, அப்படியே வா, அப்படி வா, அப்படி வா. அங்கே வச்சுட்டு வா, வச்சுட்டு வா, வச்சுட்டு வா, வச்சுட்டு வா. ஏய் இப்படி வா, இப்படி வா, நேனா இப்படி வா நேனா. வாங்க ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
I
இவங்க என் பொண்ணு, இவங்க என் பையன். எப்படி இருக்கிறாங்க பாருங்க. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
I
வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் கையில சொல்லணும். வணக்கம். நீங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க பாவனா? பாவனாக்கு வந்து சளி பூசின்னு இருக்குது.
Our school name
ஐ இவரா அவங்க அக்கா இருந்தாரா, இவர் இருந்தாங்க. உங்க ஸ்கூல் நேம்னா? உங்க ஸ்கூல் பேர் சொல்லு. பால வித்யாலயா
ஃபேமஸ்.
பிரைமரி ஸ்கூலா? Okay okay. உங்க நேம், உங்க பேரு சொல்லு. உங்க நேம் சொல்லு. உனக்கு தெரியும், உனக்கு ஒரு ஸ்டோரி தெரியும் சொன்னி, அந்த ஸ்டோரி சொல்லு எல்லாருக்கும்.
என்ன சொல்றது?
அந்த காக்கா ஸ்டோரி சொல்லு, தண்ணி குடிக்குமே அந்த ஸ்டோரி சொல்லு.
கா ஒரு ஊர்ல காக்கா இருந்துச்சான்.
ஆ ம் ம்
வானில கல்லு போட்டுச்சான்.
ம்
தண்ணி மேல வந்துச்சான்.
ம்.
அப்ப குடிச்சிட்டு வந்து போச்சான்.
ஓ, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. பாப்பா அழகா ஸ்டோரி சொல்றாங்க. ஆ வணக்கம் வணக்கம் சொல்றாரு பாரு அந்த மாமா. வணக்கம் சொல்றாங்க, நீ வணக்கம் சொல்லு பாபு. வணக்கம் மாமா.
வணக்கம் வணக்கம்.
நீ சொல்லு ஏகித்து. வணக்கம் மாமா சொல்லு. வணக்கம் மாமா சொல்லு.
இந்த
வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
அதாவது எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோம் சொல்லு. நாங்க சாப்பிட்டோம்.
நான் சாப்பிட்டோம்.
சூப்பர் சூப்பர். Thank you சொல்லுங்க. Thank you.
Thank you.
Love you.
Love you.
Love you.
Love you.
Love you எப்படி சொல்லணும்?
Love you.
கையை கட்டு, கையை கட்டு. ஏய் love you.
Love you.
சரி போய் தூங்குறீங்களா? ஓகே ஓகே, உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்கள் போய் தூங்குங்க. வரேன். ஓகே ஓகே, நீங்கள் போங்க. இங்கடா பத்தம் போ, படுத்துக்கு. இந்த தலைமை படு.
தலையெல்லாம் பத்து, தலையெல்லாம் பத்து.
ஐயோ.
சரி கூட்டும்பா, கூட்டு. அவன் ஊந்துற போகிறான்ப்பா.
ஐ, பாம்பு வருங்க.
ஆமா கூட போ, இங்கேயே போ, இங்கேயே போயிரு.
இங்க.
வெளியிலே போங்க.
ஐ, வெளில வேணாம்.
வா.
போ, அம்மா வரது பாரு, போ. லைட் போடு, லைட் போடு, போ. ஹாய், ஹலோ, வணக்கம். என் பொண்ணு ஸ்டோரி சொன்னாங்க, கேட்டிங்களா? என் பொண்ணோட ஸ்டோரி எப்படி இருந்ததுன்னு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் இப்போ செல்ல பொண்ணு பவனாஸ்ரீ வந்து உங்களுக்கு ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. Good night, happy weekend. Okay, thank you, thank you Santhosh. மாமா குட் நைட் சொல்லிட்டாரு. நீ சொல்லு, குட் நைட் சொல்லு.
Good night.
ஆ okay okay, போ, நீ போ.